யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் கால்நடை பராமரிப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் கேப்டன் முகமது அசாருதீன் இனிய காலை வணக்கம் தெரிவிக்கிறேன். நம்ம பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை பார்த்துட்டிங்கன்னா இப்போ இந்திய காவந்து பண்ணுறதுக்கு பெரிய சவாலாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அதுக்கு தான் சுட தண்ணியில் சத்து மாவு சத்து மாவு தண்ணி அதெல்லாம் கலந்து வச்சுக்கிறேன். அப்புறமா ஒரு இருபது நாள் செண்டு ஜீரக தண்ணி, அப்புறம் இன்னொரு பத்து நாள் செண்டு மூலிகை சாறு. கோழிக்கெலாம் நான் தீனிலாம் போட மாட்டேன், அது போய் மேயும். ரெண்டு மூணு நாள் தான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தேன். அதனால தான் யூடியூப்பில் வர முடியல, என்னால் சேனல் உள்ளார வர முடியல. கோழியை மெயின்டைன் பண்ணிக்கிறதுனால இந்த மழை காலத்தில் பார்த்துக்கினால வர முடியல. சில கோழி ஏதோ பாருங்களேன் எகிரி போய் இதோ பாருங்க சத்து மாவு தண்ணி பார்த்துட்டிங்களா, அதேமாரி மேயுது. இப்போல்லாம் ஏழு ஏழரை மணிக்கே திறந்து விட்டுருது. ஏன்னா ஒரு ஒரு நேரம் சத்து மாவு போட்டேன்னா தொ சத்து மாவு சுட தண்ணியில் ஊற வச்சு தான் போடணும், அப்படியே போடக்கூடாது. அப்படியே எல்லாம் தின்னுதா அப்படியே வயிறு ஃபுல்லாகிடுது, தொண்டையும் ஃபுல்லாகிடுது. இதோட சாயங்காலம் தீனி போட மாட்டேன் நான். நாளைக்கு மறுநாளே ஜீரக தண்ணி ஊற்றுவோம், அதுவும் காட்டுறேன் உங்ககிட்ட. பாய், நன்றி, வணக்கம். பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை பெல் சிம்பலை யா யாரும் கிளிக் பண்ண பெல் சிம்பலை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரும் நானும் முக்கால்வாசி விவசாயி தான். மரம் செடி கொடி பூவு எல்லாம். அப்புறம் எங்கள் மாமா ஒருத்தர் புறா, லவ் பஸ்ஸு இதெல்லாம் வச்சுக்கிறாரு. அதையும் வேணும்னா வீடியோ பிடிச்சி போடுறோம். நம்ம வீட்டில் இடம் இல்லை, வசதி இல்லை, அதனால தான் இங்கே வைக்க முடியல. அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் சேல்ஸ்மேன், வியாபாரி. அதுவும் வீடியோ பிடிச்சி போடுறேன். மறக்காமல் வியூவர்ஸ் எல்லாம் உடனுக்குடனே பாருங்கள். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. பெரியவங்களாக இருந்தாலும் நான் சொல்லுறது தப்பாக இருந்தாலும் தப்புடா தம்பி, இதுமாரி சொல்கிற நீனு, இதுமாரிலாம் வளர்க்கக்கூடாது. சிலவங்க மரத்தில் விட்டு வளர்க்குறாங்க. அது மரத்தில் விட்டு வளர்த்தா அந்த கோழிக்கு நோவே வராது. நூறு நூறு உண்மை. ஆனாலும் நான் கூண்டில் தான் அடிப்பேன், மரத்துலேயே அடிக்க மாட்டேன். மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்றுடன் எல்லாம் நலமாக இருக்கணும், அதான் நான் கேட்டுக்கொள்வோம் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களை உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். கேப்டன் முகமது அசாருதீன்.